முடிவுள்ளதும் முடிவற்றதும். உங்களால் உங்களின் உள்ளே அந்த முடிவில்லாத அசைவினை உணர முடியும். எங்கிருந்தோ ஒரு இடத்தினுள் சென்று மீண்டும் வேறு எங்கோ செல்கின்றது. ஒரு நேரத்திற்கு ஒரு மூச்சு. இந்த மூச்சு உண்மையிலே காலத்திற்கு அப்பாற்பட்டதா? அதற்கு பதில் சொல்வதற்கு நீங்கள் இந்த மூச்சு எதனை பிரதிநிதிப்படுத்துகிறது என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்ன? மூச்சு உங்களின் உள்ளே வந்தது. நீங்கள் உயிர் வாழ்கிறீர்கள். மூச்சு வெறுமனே ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு எனும் வாயுக்கள் பரிமாறுவதை மட்டும் பிரதிநிதிப்படுத்தவில்லை. அது உண்மையிலே உயிரை பிரதிநிதிப்படுத்துகிறது, வாழ்க்கையை பிரதிநிதிப்படுத்துகிறது. இந்த மூச்சுத்தான் உங்களது வாழ்க்கையின் வெளிப்பாடு. இந்த முழு பிரபஞ்சத்திலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அந்த சக்தி உங்களின் உள்ளே மூச்சு எனும் வடிவத்திலே வருகின்றது. அது உங்களது உயிர் வாழ்வை சாத்தியமாக்குகின்றது. நீங்கள் உயிரோடு இருப்பதனால் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது மட்டுமே இந்த மூச்சு காலத்திற்கு அப்பாற்பட்டதாகின்றது. ஏனெனில் உங்களது புரிந்துணர்வும் காலத்திற்கு அப்பாற்பட்டதாக இருப்பதனால். அப்பொழுது நீங்கள் இந்த முடிவுள்ளதை அந்த முடிவற்றதற்காக பரிமாறிக்கொண்டீர்கள். நீங்கள் மண்ணை பொன்னாக்கும் ஒருவராகிவிட்டீர்கள். நீங்கள் மண்ணை எடுத்து, நீங்கள் அந்த தூசை எடுத்து அதனை உண்மையிலேயே ஒரு விலை மதிக்க முடியாத ஒன்றாக மாற்றிவிட்டீர்கள். நீங்கள் சாதாரணமான ஒன்றை எடுத்து அசாதாரணமான ஒன்றாக மாற்றிவிட்டீர்கள். நீங்கள் இங்கே இருப்பது வெறுமனே வாழ்க்கை பயணத்தின் ஊடாக செல்வது மட்டுமல்ல என்பதனை புரிந்து கொண்டீர்கள். ஆனால் நீங்கள் அந்த காலத்திற்கு அப்பாற்பட்டதை தொடுவதற்கு துணிந்துள்ளீர்கள். ஒரு அழியும் பொருளான நீங்கள் அந்த அழியா பொருளை அடைவதற்கு துணிந்துள்ளீர்கள். அப்பொழுதுதான் இந்த மூச்சு காலத்துக்கு அப்பாற்பட்டதாகின்றது. அப்பொழுதுதான் இந்த உயிர் வாழ்க்கை காலத்துக்கு அப்பாற்பட்டதாகின்றது. ஒரு மூச்சு உள்ளே வருகின்றது, ஒரு மூச்சு வெளியே செல்கின்றது. ஒரே நேரத்தில் இரண்டு மூச்சுக்களை எடுக்க முடியாது. நீங்கள் நித்திரையாக இருக்கும் பொழுதும் சரி, விழிப்பாக இருக்கும் பொழுதும் சரி, வேறு எதுவும் செய்யாமலேயே அது வருகின்றது. முடிவில்லாத மாற்றங்கள் நிறைந்த இந்த உலகத்திலே மாறாத ஏதோ ஒன்று உங்களின் உள்ளே வைக்கப்பட்டுள்ளது. மூச்சு பார்ப்பதற்கு ஏதோ பெரிய விடயம் போல் தென்படுவதில்லை. ஆனால் சிறிது கூர்ந்து நோக்கினால் அங்கு நீங்கள் வாழ்க்கையை காண்பீர்கள். மேலும் சிறிது உற்று நோக்கப் பாருங்கள். அப்பொழுது வாழ்க்கையில் நிறைவு பெற வேண்டும் என்பதற்கான ஒரு தாகத்தை கண்டுகொள்வீர்கள். மேலும் உற்று நோக்கி பாருங்கள். அப்பொழுது நீங்கள் எந்த தாகம் உள்ளதோ அந்த தாகத்தை தணிக்கக்கூடிய எல்லையற்ற தண்ணீர் உள்ள கிணற்றை கண்டுகொள்வீர்கள். பின்னர் அந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கும் பொழுது நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். ஒரு மனிதன் மண்ணினால் ஆனவன். ஆனால் அந்த மண்ணின் உள்ளே எது வந்து குடி புகுந்து கொள்ள தீர்மானித்துள்ளது? உங்களின் உள்ளே திரும்புங்கள். இந்த மூச்சை உணருங்கள். அதுதான் நடைபெறும் எல்லாவற்றில் பார்க்க மிகவும் நம்ப முடியாத அற்புதமாகும். மண் நடனமாடுகின்றது, மண் பேசுகின்றது. அது மிகவும் அசாதாரணமானது.
ஆனால் மிகவும் வசீகரமாகவும் சிறப்பாகவும் உருவாக்கப்பட்ட மண் பேசுவது, மண் யோசிப்பது மற்றும் மிகவும் உன்னதமானதை மண் உணர்வது, இவையெல்லாம் உண்மையிலேயே இயல்பான ஒன்றாகும். எப்பொழுதுமே இருக்கின்ற நீங்கள் விரும்பும் அந்த ஆனந்தத்தின் மூலம் உங்களின் உள்ளே உள்ளது, வெளியே அல்ல. என்னிடம் ஒரு உள்ளம் உள்ளது. இந்த உள்ளத்தை புறக்கணிப்பது இந்த பூமியிலே செய்யக்கூடிய மிகவும் அர்த்தமற்ற செயலாகும். தண்ணீர் எனது தாகத்தை தணிக்கும் என்பதனை நான் எவ்வாறு புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியும்? இருப்பினும் தண்ணீர் எடுத்து வரும் அந்த மகிழ்ச்சி எங்கே உள்ளது? அது தண்ணீரில் உள்ளதா அல்லது என்னில் உள்ளதா? மாம்பழத்தின் இனிப்பான சுவை மாம்பழத்தில் உள்ளது. ஆனால் அந்த மாம்பழத்தை ஆனந்தமாக அனுபவிப்பது உங்களின் உள்ளே உள்ளது. தாகத்தை தணிக்க முடியும். அதுதான் இந்த சாத்தியம். அதுதான் தண்ணீரின் வல்லமையாகும். ஆனால் அந்த தாகத்தை தணிப்பதனால் ஏற்படும் ஆனந்தம் உங்களின் உள்ளே உள்ளது. நீங்கள் யாரை தேடுகின்றீர்களோ அவர் உள்ளே உள்ளார். இந்த முழு பிரபஞ்சத்திலே உள்ள மிகவும் புனிதமான இடம் உங்களின் உள்ளே உள்ளது. இந்த வாழ்க்கை, இந்த மூச்சு எனும் அழகான நம்ப முடியாத அன்பளிப்பு உங்களிடம் உள்ளது என்பதனை மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனந்தமாக இருங்கள். ஏனெனில் அந்த ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கு உங்களிடம் எல்லையே இல்லை. உங்களால் இயலுமான அளவு அதனை எடுத்துக்கொள்ளுங்கள். பின்னர் மேலும் எடுத்துக்கொள்ளுங்கள். உயிர் வாழ்வது போன்ற நிஜம் வேறு ஒன்றுமே இல்லை. உங்களால் அதனை உணர முடியும். உங்களால் உணரக்கூடிய மிக உண்மையான விடயம் இதுதான். இப்பொழுது நீங்கள் இந்த உணர்கின்ற இயந்திரத்தை எடுத்து அந்த மிகவும் உன்னதமான உணர்வுடன் இணைத்து விடுங்கள். அப்பொழுது நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள். நம் எல்லோருக்கும் இது எவ்வளவு நல் அதிர்ஷ்டம். அந்த மிகவும் உன்னதமான உணர்வு நம் உள்ளே உள்ளது. நாங்கள் அதனை தேடக்கூட தேவையில்லை. அந்த காலத்திற்கு அப்பாற்பட்டதை, முடிவில்லாததை எண்ணி பாருங்கள். இங்கே நீங்கள் அதனுடன் இணைய முடியும். அந்த கணத்திலே இந்த மூச்சு காலத்தை கடந்து இருக்கின்றது. நீங்கள் உங்களின் முன்னால் காண்கின்ற விடயங்கள் எல்லாவற்றிற்கும் அப்பாலே ஒரு இனிமையான உண்மை உள்ளது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். இங்கு நடைபெறும் எல்லா நல்லது கெட்டவற்றிலிருந்து மிகவும் வேறுபட்ட ஒரு அழகான நிஜம் உள்ளது.